வடிவேலு ஆனந்தராஜா, வேம்படி உடுத்துறை, வடமராட்சி கிழக்கு, இஎஸ் பிரிவு நானூற்றி ஜே நானூற்றி முப்பது. எனக்கு வந்து தற்பொங்கல் அன்று பதினாலாம் தேதி வந்து ஒரு சின்ன போன் வச்சிருந்தாங்க, பை பாவிக்கிறவா. அதுக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, ஏழு முப்பத்தஞ்சு அப்படி வந்தது. அவள் எடுத்து கேட்க கேட்க இதில் சிங்களத்தில் கேட்கிறேன் அவள் வச்சுட்டா. அவள் கொஞ்சம் பயத்தவன் வச்சுட்டா. அப்போ நான் வீட்டுக்கு வெளியில் வேலை செய்து வர இப்படி சொன்னான். நான் ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் கழிச்சு யோசிச்சு போட்டு எனக்கு சந்தேகம் இருந்தால் திருப்பி நான் தான் எடுத்தேன். எடுக்க அவர் அந்த கதைச்சவர் சொன்னது, ஐயா உங்களுக்கு ப எட்டு லட்சம் பரிசு விழுந்திருக்கு, பணப்பரிசு விழுந்திருக்கு எட்டு லட்சம், நீங்கள் பிஓசி பேங்கில் அக்கௌண்ட் இருக்கொண்டு கேட்டேன். நானும் ஒன்று சொன்னேன், பிஓசி பேங்கில் அக்கௌண்ட்டும் ஐசி நம்பரும் தற்போது நான் பாவிக்கிற போன் மூன்றையும் தாங்கும் என்று சொன்னேன். நான் பரிசு விழுந்தாதான் என்று விதிவாரமாக கொடுத்தேன். கொடுத்த இடத்துல அவர் திரும்ப சொன்னார், பிஓசி பேங்கில் இருந்து மெசேஜ் வர ஐயா எங்களுக்கு அந்த நம்பர் நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மெசேஜுக்கு இந்த பன்னிரெண்டு நம்பர் வந்தது, கொடுத்தேன். அது தாண்டி மிகுதி நாலு நாலு நம்பர் கீழ் நம்பர், அதை திறந்து திரும்ப கடைசியாக பாருங்கன்னு சொன்னார். பார்த்தா நாலு நம்பர், உடனே போய் மற்ற மெசேஜ் பேர நாலு அப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. சொன்னார், பிஓசின்ற சிஸ்டம் கொஞ்சம் இதாக கிடக்குது, நீங்கள் கொமர்ஷியல் வங்கி அல்லது ஹெச்என்பி வங்கி அக்கௌண்ட்டை தருவீர்கள் என்று கேட்டான். கிடக்கொண்டு நான் யோசிச்சு போட்டு சொன்னேன், இந்த ஹெச்என்பி வங்கியில் ஒரு நாலு லட்சம் நாலாயிரத்தி லட்சம் ரூபா காசு தான் இருந்தது. அந்த வங்கி புத்தகத்தை கொடுத்தார். கொடுத்து முடிஞ்சு ஒரு ஒரு சிறிய நேரம் கழித்து அவர் சொன்னார், இல்லை இல்லை சிஸ்டம் எல்லாம் வேலை செய்யுது, பிஓசி மெசேஜ் வரும் தாங்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினெட்டு மினிட்டுக்கு மேலே வந்தது. அவ்வளவுக்கும் நான் சொன்னேன். சொல்லி முடிஞ்சா அதுக்காக அவர் அந்த ஐயா உங்களுக்கு பரிசு விழுந்தது, பொங்கல் வாழ்த்துக்கள், நீங்கள் கிறிஸ்டியனோ சைவமோ எல்லாம் கேட்டார். நான் அதுக்கு பதிலளித்து கொண்டு இருந்தேன். சரி பிரச்சனை இல்லை ஐயா, உங்களுக்கு நாளைக்கு எட்டு லட்சம் ரூபாய் பிஓசி பேங்கில் போய் எடுங்கொண்டு சொன்னார். சொல்லி கொடுத்தினார். நான் என்னத்துக்கு ஐயா ஒரு கொஞ்சத்தால் உங்களுக்கு சொல்லுவேன், விளம்பரம் என்னென்று சொல்கிறேன் என்று சொன்னேன். அப்போ நான் கொஞ்சம் பார்த்து கொண்டு நின்றேன், சொல்ல இல்லை. திரும்ப போன் எடுத்து நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்போம் என்றால் போனோ யாருக்கு போலுன்னு சொன்னேன். அதுக்கு அப்புறம் அந்த ஓ பண்ணினா பிறகுதான் எனக்கு உண்மையாக இதை பற்றி நல்லா தெரியாது.
எனக்கு சந்தேகம் வந்தது. நான் அப்போ இதில் என் ஃபோன் இதுகளை எல்லாம் கொண்டு இதில் ஒரு படித்த படிச்சுன்னு இருக்கேன், அக்கண்ட படிச்சன் தானே அவன் அவன்கிட்ட போய் இப்படி பிரச்சனை உங்கள் ஃபோனு பண்ணாங்க, தண்ணியிலே நம்பர் சொல்லி போட்டாங்க. அவர் அந்த ஃபோனை அடித்து பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், மாமா உங்கள பிஓசி பேங்கில் இருந்து காசு ரெண்டு அக்கௌண்டில் இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க என்று சொன்னார். அந்த எடுத்த அந்த சிவத்தல கையிலையும் காட்டினார். இந்த ஐம்பது நாற்பது நாற்பத்தி அஞ்சு அப்படியே பாருங்கோ ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒரு பேங்கில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம், இன்னொரு பேங்கில் அஞ்சு லட்சத்தி பன்னீராயிரம் கிடந்தது. ஒன்றில் அப்போ கிடந்த நூற்றி சொச்சம் மிகுது, மற்ற எல்லாமே ஏதோ குறுகிய காலம் தான் கிடந்தது. அப்போ என்ன செய்யலாம்ன்ட்டு யோசிச்சா நாளைக்கு பேங்குக்கு போகணும். ஒரு மறுநாள் பேங்குக்கு போனேன், பதினஞ்சாம் தேதி இண்டு போய் மேனேஜரோட போய் இது சம்மந்தமாக கதைச்சு இதுன்ட்டா இப்படி இந்த தண்ணியில் நடக்குது, நின்று உங்களுடைய கேஸ் வந்தது ரெண்டு லெட்டர் எழுதி தாங்க, லெட்டர் எழுதி போன அமௌண்ட்டு அவர் கதைச்ச ஃபோன் நம்பர் முழுக்க கொடுத்துட்டு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி சொன்னார். அப்போ நாங்கள் போலீஸுக்கு போனோம். போலீஸுக்கு போனாலும் போலீஸ் சொல்லிட்டு நம்ம என்னென்றால் பத்து லட்சத்துக்குள்ளே இருக்கிற அந்த அமௌண்ட்டு கூட கேகேஸுக்கு போகும்போது சொன்னோம். அப்போ நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பேங்குக்கு ஒரு அறிவிக்கத்தானே வேணும். அப்படி கொடிகாமம் போனோம். கொடிகாமத்தில் தான் அந்த அமௌண்ட் போட்டின அக்கௌண்ட் கொடிகாமத்துக்கு போக அவர் போட்டு பார்த்து போட்டு அவர் தூத்து போட்டு இன்னைக்கு நடந்தது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டிருக்கலாம் தானே ஒரு ஆலோசனை சொன்னேன். நான் எனக்கு தெரியாது, அதை பற்றி நல்லா தெரியாது, நான் விசுவாசமாக இருந்தா போல அப்படி யோசிச்சு முடியாது. அவரும் கடிதம் எழுதி ஒன்று எழுதுகள் சகலதம் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு அவர் தான் சொன்னார் பதினாறு சிம் பாவிச்சிருக்குன்னு சொன்னார். இதைத்தான் அவர் சொன்னவர். ஒரு இந்த பதினாறு சிம் பாவிச்சா தக்கனா ஒரு ஒற்றையில் அப்படி அந்த அவ்வளோ அப்படி கிடக்கு. நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு தர இல்லை, அப்படி எட்டி பார்க்க அப்படி தெரியுது. பதினாறு சிம் மாற்றி ஒரு மெசேஜுக்கு ஒரு சிம் பாவிச்சிருக்கிறார். அப்படி அவர் சொன்னார் யாழ்ப்பாணம் சைபர் போலீஸுக்கு போய் முறைப்பாடு போடுவோம். நாங்கள் அதால திரும்ப யாழ்ப்பாணம் போய் போலீஸ் நிலையத்துக்கு போய் இப்படி சொல்லியிருக்க அவர் கேட்டு போட்டு இப்படி ஏழுங்க இப்படி அநியாயம் அவ்வளோ காசை ஆக்கினீங்களே, நான் இப்படி செய்து எனக்கு தெரியாது, உண்மை தெரிஞ்சால் இப்படி செய்திருக்க மாட்டேன் தானே என்று சொல்லி சொல்லி போட்டு அவர் சொன்னார் நீங்கள் ஒன்றும் செய்யலாத கே கேஸுக்கு போகணும்னு சொல்லி ஐயோ திரும்பதால கே கேஸுக்கு போனார். போய் அங்கே பிரச்சனையை சொல்ல அவர் சொன்னது என்னென்றால் என் ஐடி நம்பர்கள் ஃபோன் நம்பர்கள் எல்லாம் வேண்டி போட்டு என்ன பிரச்சனை இது கொஞ்சம் கலைச்சல் ஆனவர்கள் நீங்கள் கொழும்புக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறான். நான் என்ன செய்கிறது, போகணுமெண்டா போத்தானே வேணும், என்டிஆர் வேணும்னா போத்தானே வேணும், போத்தான் பிரச்சனைண்டா போத்தான் போகிறேன் சொல்லி போட்டு வீட்டை வந்தேன். இவ்வளோ தான் நடந்தது.